வானவில்லா இருக்குறடி, அந்த நட்சத்திரமா ஜொலிக்கிறடி. கருமேகமாக நீ இருந்த, உனக்கு காவலாக நான் இருந்த. நினைத்தால் கூட நீயும் வருவ, அழகே நீ ஒரு உம்மாவை தருவ. என் அழகு குட்டி செல்லம், என் இதயம் உன் பேர சொல்லும். என் அழகு குட்டி செல்லம், என் இதயம் உன் பேர சொல்லும். வானவில்லா இருக்கிறடி, அந்த நட்சத்திரமா ஜொலிக்கிறடி. கருமேகமாக நீ இருந்த, உனக்கு காவலாக நான் இருந்த. நினைத்தால் கூட நீயும் வருவ, அழகே நீயும் ஒரு உம்மாவை தருவ. என் அழகு குட்டி செல்லம், என் இதயம் உன் பேர சொல்லும். என் அழகு குட்டி செல்லம், இதயம் உன் பேர சொல்லும். வானவில்லா இருக்குறடி, அந்த நட்சத்திரமா ஜொலிக்கிறடி. என் அழகே எனக்கு நீ வேணும்னு உன் பேரு நானும் டேட்டோ போட்டேனேடி. நீயும் சிரிச்சா அதுவே போதும், உன் கன்னத்தில விழும் சின்ன குழி. ஓ, நீயும் ஒரு பார்வை பார்த்து என் கண்ணிமையும் நீயும் பிரிச்சாயடி. அழகே என் உயிரையும் கேட்ட நான் கொடுத்திடுவேன், கண்ணீர் வடிச்சிடுவேன். என் இதய கதவை நீதான் திறந்திடு. என் அழகு பொண்ணு ஆரிட்டா, அபி உனக்கு காட்டிட்டா டாட்டா. Thanks.